அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவுக்கான நூற்றி பத்தாவது ட்ரா. சரிங்களா? இந்த ட்ராவை வச்சு ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அது எப்படியெல்லாம் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த விஷயங்கள் உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சுது அல்லது இந்த விஷயங்கள் உங்களுக்கு இது புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்குமே நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரிங்களா? அதனால் நேற்று வந்து நம்ம வீடியோ போட்டிருந்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபாலோ அப் நம்பரும் கொடுத்துருக்கேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருந்த நம்பரில் வந்து கரெக்டாக ரெண்டு நம்பர் சிக்கினுச்சு. ஆனால் நம்பர் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஃபோர் டி வந்து நம்ம ட்ரை பண்ணோம், பட் வந்து நம்பர் வந்து கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பேட்டர்னு. இந்த பேட்டர்ன் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னாக இருக்கும். இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாஜிக்கலி, ஓகேங்களா, ஒரு ஸ்ட்ராட்டஜி மெத்தடில் வந்து எடுக்க எடுத்த எடுத்த ஒரு பேட்டர்ன். சரிங்களா? இந்த நம்பரை நீங்கள் தயவுசெய்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கி வீடியோவை ஸ்கிப் பண்ணுற நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான எண்கள் வரும்போது வின்னிங் வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்காது. சரிங்களா? அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக அந்த வீடியோவை பார்க்குற நண்பர்களுக்கு வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதில் ஜீரோ ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாலு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரியான எண்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்மி எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஏன் இந்த ரம்மி எண்களில் இன்றைக்கி வந்து நானூற்றி அறுபத்தஞ்சு, அதாவது நாலு அஞ்சு ஆறு அப்படிங்கிற நம்பரில் ஏன் வந்து நாலு ஆறு அஞ்சு அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வச்சான்னு யாருக்கா தெரியுமா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அந்த விஷயங்களை வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இது டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னு. ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் யோசிச்சிருப்பீங்களான்னு தெரியல. பட் நம்மளை விட நல்லா கணிக்கக்கூடிய நண்பர்களுக்கும் கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்களை யோசிப்பாங்க. சரிங்களா? அதனால் நீங்களுமே இந்த மாதிரியான கணிப்புகள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறது நல்லது. சரிங்களா? இந்த விஷயத்தை தயவு செய்து எல்லோரும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. எப்பயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ரம்மி எண்களில் நம்பர் அடிக்கும்போது இந்த மாதிரி எண்களில் அடுத்த ஒரு எண்கள் வந்து கண்டிப்பாக த்ரீ டிஜிட்டில் வின்னிங் வரும். ஒரே ஒரு வாரத்தில் அந்த வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பேட்டர்ன் அந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதனால் நான் வந்து இந்த டிஸ்பிளே பண்ண விஷயங்கள் இதுதான். இது தயவுசெய்து அனைவரும் வந்து என்ன பண்ணுங்கள், நோட் பண்ணி எழுதியாவது வைங்க. இது வந்து ரம்மி நம்பர் வந்துச்சுன்னா என்ன மாதிரியான பேட்டர்ன் வரும் அப்படிங்கிறது தான் விஷயம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த விஷயங்கள் வந்து இது சொல்ல போகிறேன். போன மாதம், சரிங்களா, போன மாதம் ஆகஸ்ட் மாதம் எந்த டேட்டில் வந்து rummy number sorry friends sorry friends எந்த தேதியில் நமக்கு ரம்மி நம்பர் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நல்லா நோட் பண்ணுங்கள். இது வந்து மந்த்லி சார்ட்டு, சரிங்களா? எட்டு ஆகஸ்ட்டு காருண்யா ப்ளஸில் ஐநூற்றி முப்பத்தி நாலு. நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். ஐநூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிறது என்ன நம்பரு? மூணு நாலு அஞ்சுங்கிற நம்பர். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். மூணு நாலு அஞ்சுங்கிற நம்பர் வந்து அஞ்சு மூணு நாலுங்கிற ட்ரா அப்படின்னு கணக்கு, சரிங்களா? அப்போ அஞ்சு மூணு ட்ரான்னு இந்த மாதிரி வரும்போது அடுத்த நாள், ஓகேங்களா, அடுத்த நாள் ரிசல்ட் அப்படியே பாருங்கள். அப்படியே லைட்டாக ஸ்லோ பண்ணுறேன், நல்லா பாருங்கள். ட்ரா நம்பர் லெஃப்ட் சைடில் இருக்குது. அடுத்த நாள் ரிசல்ட்டு என்ன வந்திருக்கு த்ரீ டிஜிட்டில் பாருங்கள், ஓகேங்களா? ஆறுநூற்றி ஐம்பத்தி நாலு. அப்போ அந்த ஆறுநூற்றி ஐம்பத்தி நாலு என்ன நம்பரு? நாலு அஞ்சு ஆறுங்கிற என்ன நம்பர் சொல்லுங்கள் பார்க்கலாம் யாராவது. நாலு அஞ்சு ஆறுங்கிறது ரம்மி நம்பர், கரெக்டுங்களா? அதே போல் இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு அஞ்சு நாலுன்னு அடித்தாங்களா? அதுக்கு அடுத்த நாள் என்ன ரிசல்ட் வருதுன்னு பாருங்களேன். ஆறு அஞ்சு நாலுன்னு அடித்தப்போ அடுத்த நாள் எட்டு ஏழு ஆறு, ஓகேங்களா? எட்டு ஏழு ஆறு எப்படி கூட்டலாம், எப்படி வந்து லைனாக சொல்லலான்னு பாருங்கன்னா ஆறு ஏழு எட்டு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் பொறுமையாக சொல்கிறேன். ஆறு அஞ்சு நாலுன்னு வரும்பொழுது அடுத்த நாள் எட்டு ஏழு ஆறுன்னு வருது. அது ஆறு ஏழு எட்டு தான். நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த எட்டு ஏழு ஆறுங்கிற நம்பரு எதனால் வந்துச்சு, ஓகேங்களா? பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். இதே போல் நீங்கள் ட்ராவை செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ட்ராவை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஃபேன்சியாக வரக்கூடிய நம்பர் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். லைனாக அப்படி பொறுமையாக பார்த்துட்டே வாங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஏழு எட்டு ஆறு இருக்குங்களா? இந்த ஏழு எட்டு ஆறுன்னு வர்றப்ப என்ன ட்ரா? திங்கட்கிழமை நடைபெற்ற ஒன்பது மண்டே திங்கட்கிழமை வின்வின்ல என்ன ட்ரா நம்பர்னு பாருங்கள், ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறு. அப்போ ஏழ்நூற்றி எண்பத்தாறு அப்படின்னா ஆறு ஏழு எட்டு தானே அர்த்தம். அந்த ஆறு ஏழு எட்டு வர்ற அன்னைக்கு அடுத்த நாள் ஏதாவது ஒரு கண்டிப்பாக எந்த நம்பர் வரணும்? ஒரு சொல்லுங்கள், யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள் பார்க்கலாம். ரம்மி நம்பர் வரணும். அப்போ என்ன நம்பர் வந்திருக்கு பாருங்கள், நாலு ஆறு அஞ்சு. நேத்தியோட ரிசல்ட் வந்திருக்கும் நாலு ஆறு அஞ்சு, ஓகேங்களா? அப்போ இந்த இடத்த நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஏன் வந்து இந்த இடத்துல அஞ்சு ஆறு அஞ்சு நாலுன்னு வந்தப்போ எட்டு ஏழு ஆறுன்னு ஏன் ரிசல்ட் வந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க பொறுமையாக வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும். நல்ல விஷயங்களை பாருங்கள், சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஆறு அஞ்சு நாலுன்னு வந்தப்போ எட்டு ஏழு ஆறு அப்படின்னு ஒரு நம்பர் வந்திருக்கு, கரெக்டுங்களா? அப்போ ஆறு அஞ்சு நாலோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் வந்து ஐநூற்றி முப்பத்தி நாலுங்கிறது மூணு நாலு அஞ்சு, ஓகேங்களா? அடுத்த நாள் மூணு ஒன்று மூணு ஒம்பது ஒன்று அப்படிங்கிற ட்ரா இருக்குது. இதில் ஏதாவது லைனாக ஆர்டராக வருதான்னு பாருங்கள். ஃபேன்சி நம்பராக வரல. என்ன நம்பர் வருது? ஒத்தப்படை எண் தான் வருது, ஒன்று மூணு ஒம்பது. அதைத்தான் மூணு ஒன்பது ஒன்றுன்னு இருக்குது, ஓகேங்களா? அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் என்ன நம்பர் இல்லை, இந்த அஞ்சு மூணு நாலுங்கிற மாதிரி இரண்டு மூணு நாலோ ஏழு எட்டு ஆறோ அந்த மாதிரி நம்பர் இல்லை. அதனால் அந்த மாதிரி எண்கள் வரும் பொழுது அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி எட்டு ஏழு ஆறுங்கிற நம்பர் வருது. ஆனால் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வின்வின்ல திங்கட்கிழமை நடைபெற்ற வின்வின்னோட ட்ரா நம்பர் வந்து ஏழு எட்டு ஆறு. ஓகேங்களா? அப்போ ஏழு எட்டு ஆறுன்னு வரும்போது அடுத்த நாள் என்ன நம்பர் வரணும்? ரம்மி நம்பர் தான் வரணும். அந்த ரம்மி நம்பர் தான் இன்றைக்கி ஆறு நா ஆறு அஞ்சு நாலுன்னு வந்திருக்கும். நாலு ஆறு அஞ்சு அப்படின்னு வந்திருக்கும். இன்னையோட ட்ரா நம்பர் பாருங்களேன், நூற்றி பத்து. ஓகேங்களா? இன்றைக்கி நூற்றி பத்து ட்ரா ஃபிஃப்டி ஃபிஃப்டியோடது. ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு முன்னாடி நாள் நேற்றையோட ஸ்ரீசக்தியோட ட்ரா நம்பர் பாருங்களேன், ரெண்டு மூணு நாலுன்னு வருதுங்களா? இந்த மாதிரி இந்த இடத்துல எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. அதனால் ஒரு வாய்ப்பு இதுதான் வந்து ஒரு த்ரீ டிஜிட் எடுக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு. ஏழு எட்டு ஆறுங்கிறது ஒரு ரம்மி நம்பர், அதை ஆறு ஏழு எட்டுன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்த நாள் வந்து ரம்மி நம்பர் வந்து என்ன நம்பர் வந்துச்சு நேற்று? நானூற்றி அறுபத்தஞ்சி வந்துச்சு. அப்போ அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன மாதம் பார்க்கும்போது அடுத்த நாள் ரம்மி நம்பர் வரல, ட்ரா நம்பர் வரல. ஆனால் நாலு மூணு ரெண்டுன்னு நமக்கு நேற்றையோட ட்ரா நம்பரே ரம்மி நம்பராக வருது. ரெண்டு மூணு நாலுன்னு வர்றதுனால இன்றைக்கி இன்றைக்கி நடைபெறக்கூடிய ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் ஒரு நம் ரம்மி நம்பர் இந்த இடத்துல வரணும். கரெக்டுங்களா? இதுதான் விஷயம். இதை நல்லா புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? அதனால் விஷயங்கள் நான் வந்து சொல்கிறேன், சிம்பிளாக நான் சொல்லிட்டேன். இது என்ன மாதிரி பேட்டர்னில் சிம்பிளாக ஒரு கணிப்பு எடுக்கலாம் அப்படின்னு பாருங்கள். போன மாதம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஆறு அஞ்சு நாலு வந்தது இந்த இடம் தான். ஆறு அஞ்சு நாலு வந்தப்போ எட்டு ஏழு ஆறு அப்படின்னு வந்துச்சு. ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல நாலு அஞ் ஆறு அஞ்சுன்னு நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு ஆறு எட்டு ஏழுன்னு வருமா அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு பேட்டர்னில் ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா எடுத்து அந்த ஆறு எட்டு ஏழை ஒரே ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதோட ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோ வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த விஷயங்களை சொல்லிட்டேன், இதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இந்த விஷயத்தை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு டைம் வந்து என்ன டைம் ஆ நல்லா பாருங்கள். இந்த இடம் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். எஸ்டர்டே பதினஞ்சு அப்படின்னா மூணு மணி. நான் மூணு மணிக்கு ஒரு கணிப்பு எடுக்கிறேன். இந்த மாதிரி பேட்டர்னில் ஏதாவது ஒரு நம்பர் ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டர்ன் எடுக்கும்போது நான் ஸ்பெசிஃபிக்காக மார்க் பண்ண நம்பர் அறுபத்தாறு இருபத்தேழு, சரியாக மூணு மணிக்கு தான் எடுத்தேன் அப்படிங்கிறத சொல்லலாம். அறுபத்தாறு இருபத்தேழு. இன்னையோட ஃபோர் டிஜிட் வந்து அறுபத்தி நாலு அறுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு. மேலே பார்த்தீங்கன்னா நான் போட்டிருப்பேன் ஜீரோ ஐம்பத்தாறு வந்து ஐநூற்றி ஆறாக வருமா அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். இந்த மாதிரி ஒரு ஒர்க் அவுட் பண்ணேன். எதனால் ஒர்க் அவுட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு அஞ்சு மூணுன்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு. நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். போன மாதத்துக்கு முந்தின மாதம் அஞ்சு அஞ்சு மூணு வந்துச்சு. ஒரு எட்டு நாள் ஆறு நாள் கே எட்டு நாள் கேப் விட்டு அஞ்சு மூணு அஞ்சு அதே நம்பரே வந்துச்சு. ஓகேங்களா? அப்புறம் நைன் த்ரீ நைன் அப்படின்னு வந்துச்சு. போன மாதம் நைன் நைன் த்ரீன்னு ஒரு நாள் விட்டு அடுத்து வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு வந்துச்சு. அப்போ மூணு நாள் கேப் விட்டு டூ செவன் டூ வந்துச்சு. அப்போ இதுக்கு அடுத்த நாள் எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மெத்தடை ட்ரை பண்ணேன். அது இந்த நம்பர் தான். இது வந்து கரெக்டாக வந்து அறுபத்தாறு இருபத்தேழு அப்படின்னு எடுத்தேன். பட் வந்து ரிசல்ட் வந்து அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு அப்படின்னு போயிருக்கும். ஓகேங்களா? விட்டுடலாம், இந்த விஷயங்கள் வேண்டாம் உங்களுக்கு. இது எதனால் சொன்னேன் அப்படிங்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன பேட்டர்ன்லாம் இருக்குது, அதை மாதிரி இருக்குங்கிறதுனால தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். சரிங்களா? நல்ல விஷயத்தை நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி சிம்பிளான ஒரு கணிப்பு உங்களுக்கு எடுக்க முடிஞ்சதுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு செட்டு. இதே போல் இன்றைக்கி பேட்டர்னு வேறு மாதிரி இருக்கும், அதை கொஞ்சம் நல்லா பார்ப்போம். லென்த்தியாக சொல்கிறேன்னு நினைக்க வேணாம். சரிங்களா? இப்போ நீங்கள் டிஸ்பிளே பண்ணி பார்க்குறது இந்த விஷயங்கள் என்ன, ஆல்ரெடி நான் உங்களை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொல்லியிருந்தேன். அந்த நம்பரை தயவுசெய்து இப்போ நீங்கள் நம் ஃபோன் வந்து இந்த வீடியோ வந்து ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொன்ன நம்பரை முடிஞ்சவங்க ஒரு பேனா பென்சில் எடுத்து, ஒரு பேனா ஒரு நோட்டு ஒரு பேப்பரோ சின்ன பேப்பரோ எடுத்து கூட அந்த நான் சொன்ன நம்பர் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்கன்னு சொன்ன வீடியோ முதல்ல சொன்ன நம்பரை எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? அது எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் இப்போ நான் சொல்லக்கூடிய பேட்டர்ன் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் விஷயங்கள் வந்து நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். போன வருஷம் ஜூன் மாதம் போன வருஷம் ஜூன் மாதம் ஏழு அஞ்சு ஆறு அப்படின்னு அடிச்சாங்களா? அஞ்சு ஆறு ஏழு அதுதான் நம்பரு. அஞ்சு ஏழு ஆறு. ஓகேங்களா? இது எல்லாமே இப்போ நான் மார்க் பண்ணக்கூடிய எல்லா நம்பருமே வந்து என்ன நம்பர்னால் எல்லாமே ஃபேன்சி நம்பர், ரம்மி நம்பர்னு சொல்லக்கூடிய ஃபேன்சி நம்பர். ஓகேங்களா? அதாவது ஒன்று ரெண்டு மூணு, ரெண்டு மூணு நாலு, மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி வரக்கூடிய எண்களை தான் நான் வந்து இன்றைக்கி ஃபைண்ட் அவுட் பண்ணி ஒரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். பொறுமையாக பாருங்கள். ஃபிப் ஜூன் மாதத்தில் ஒரு மூணு நாள் ரிசல்ட்டு, இன்னொரு நாள் நான் ஐநூற்றி நாற்பத்தாறுன்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எங்கே பாருங்கள், ஜூலையில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு, அதாவது முந்நூற்றி நாற்பத்தஞ்சு அப்படின்னு கணக்கு. செப்டம்பர் மாதம் நாலு அஞ்சு ஆறுனே வந்திருக்கு. இன்னையோட ரிசல்ட்டுக்கு ஒரு நம்பர் கம்மியாக வந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஏழு எட்டு ஆறுன்னு அக்டோபர் மாதம் எழுநூற்றி எண்பத்தாறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்பெஷலான நம்பரு. இதுதான் விண்மின்னோட ட்ரா நம்பராக இருந்துச்சு முந்த நாள். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அடித்த ரிசல்ட்டுக்கு பிறகு ஃபைவ் செவன் எயிட் சிக்ஸ்ன்னு அந்த நம்பர் வந்து அக்டோபர் மாதம் சரியாக பதினஞ்சாந்தேதி அந்த நம்பரை வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அது ரொம்ப ரேரான நம்பர்ஸு, பட் வந்து நல்ல ஒரு விஷயம். அந்த நம்பர் அடித்ததுக்கப்புறம் அதே நம்பரை எட்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு பாக்ஸில் அடித்தாங்க. ஓகேங்களா? Three four two three four டூனா டூ த்ரீ ஃபோர். ஓகேங்களா? அப்புறம் ஜனவரி மாதம் பார்த்துங்க ஃபைவ் சிக்ஸ் ஃபோர்னு அடித்தாங்க. அந்த நம்பர் வந்து நேற்று ரிசல்ட்டுக்கு மேட்ச் ஆகும். பாக்ஸில் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நம்பர் வரும். ஃபைவ் சிக்ஸ் ஃபோர் வந்து ஃபோர் ஃபைவ் சிக்ஸு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், பிப்ரவரி மாதம் நைன் ஜீரோ ஒன்றுன்னு இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ அடுத்து ஒன்று அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா செவன் சிக்ஸ் ஃபைவ் மார்ச்சில் எழுநூற்றி அறுபத்தஞ்சி, இது ஐநூற்றி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர்.
அடுத்து மே மாதம் ஒன்பது எட்டு ஏழு, அதை வந்து ஏழு எட்டு ஒன்பதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே போல் ஆகஸ்ட் மாதம் போன மாதம் எட்டு ஏழு ஆறு அப்படிங்கிற நம்பர் தான் எழுநூற்றி எண்பத்தாறு, அதை வந்து ஏழு எட்டு ஆறுன்னு சொல்லலாம், ஆறு ஏழு எட்டுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கு மேலே பாருங்கள் ஆறு அஞ்சு நாலு அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னையோட ரிசல்ட் வந்து நாலு ஆறு அஞ்சு. ஓகேங்களா? இதுக்கு இன்பிட்வீன் நிறைய கேப் இருக்குது. இந்த இடத்துல நிறைய கேப் இருக்குது. இதில் வந்து நிறையா வந்து சின்ன சின்ன நம்பர்ஸ்லாம் இருக்கும். அதுவுமே எந்த நம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சொன்னேன், அந்த நம்பர்ஸில் இருக்கக்கூடிய நம்பர் தான். ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நானூற்றி அறுபத்தஞ்சு இருக்குங்களா? நேத்தியோட ரிசல்ட்டை மட்டும் ஃபஸ்ட்டு நான் பிளாக் கலரில் மார்க் பண்ணுறேன். அந்த நம்பர் வந்து பாக்ஸில் எந்தெந்த இடத்துலலாம் வந்திருக்கு, டைரெக்டாக எந்த இடத்துல வந்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள். நேற்று நானூற்றி அறுபத்தஞ்சு ரிசல்ட்டு, அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதம் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு ரிசல்ட்டு, ஜனவரியில் ஐநூற்றி அறுபத்தி நாலு ரிசல்ட்டு, செப்டம்பரில் நாலு அஞ்சு ஆறுன்னு ரிசல்ட்டு, அப்புறம் அஞ்சு அஞ்சு நாலு ஆறுன்னு ரிசல்ட்டு, ஃபோர் சிக்ஸ் ஃபைவ்னு ஜூன் மாதம் டைரெக்டாக நானூற்றி அறுபத்தஞ்சுன்னு ஒரு த்ரீ டிஜிட் வந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து செப்டம்பர் மாதம் நேற்று தான் நானூற்றி அறுபத்தஞ்சுன்னு ஒரு நம்பர் வந்துச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரம்மி நம்பர். ஓகேங்களா? Rummy number. அடுத்து இந்த எட்நூற்றி எழுபத்தாறு அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா தெரியும். அந்த நம்பர் பாருங்கள், நவம்பரில் வந்து எட்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு வந்திருக்கும். அதே நம்பரு அக்டோபர் மாதம் எழுநூற்றி எண்பத்தி ஆறுன்னு வந்திருக்கும். அதே போல் இந்த இடத்துல வந்து நைன் எயிட் செவன், அதாவது செவன் எயிட் நைன் அப்படிங்கிற நம்பரு. சரிங்களா? அதனால் இந்த நம்பரை நல்லா நோட் பண்ணுங்கள். இதே போல் நான் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பொறுமையாக சொல்கிறேன் பாருங்கள். ஏழு ஆறு அஞ்சு மார்ச்சில் பாருங்கள், ஏழு ஆறு அஞ்சு இருக்குங்களா, அஞ்சு ஆறு ஏழு தான் அது கணக்கு. அதே போல் வந்து ஏழு அஞ்சு ஆறு திரும்ப எங்கே வந்திருக்கு, ஜூன் மாதம் வந்திருக்கு. ஜூன் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி ஏழு அஞ்சு ஆறு அப்படிங்கிறது அஞ்சு ஆறு ஏழு. அதே போல் பதினேழாந்தேதியும் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஆறு அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இது மாதிரி அந்த அஞ்சு ஏழு ஆறுன்னு வந்ததுக்கு மேலே கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஜீரோ ஒன்று ஒம்பது. ஓகேங்களா? அது வந்து என்ன வரும்னா ஒன்பது சைபர் ஒன்று அப்படிங்கிற நம்பர் தான் அது. ஓகேங்களா? ஒன்பது சைபர் ஒன்று அப்படிங்கிற நம்பர் தான் அது. அதுவுமே ஃபேன்சி நம்பர் தான். ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் சொல்லக்கூடிய ரம்மி நம்பரு. மூணு நாலு ரெண்டு நவம்பர் மாதம் மூணு நாலு ரெண்டு ரெண்டு மூணு நாலுன்னு வரும். அதே நம்பர் அஞ்சு நாலு மூணு மூணு நாலு அஞ்சுன்னு ஜூலை மாதம். அக்டோபர் மாதம் அஞ்சு நாலு ஆறு. ஓகேங்களா? நேற்றையோட ரிசல்ட்டு பாக்ஸில். பிப்ரவரி மாதம் சைபர் எண்பத்தி ஒம்பது சைபரு எட்டு ஒன்பது சைபர் அப்படிங்கிற கணக்கு. ஆகஸ்ட் மாதம் மூணு அஞ்சு நாலு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு நாலுன்னு அடிக்கிறப்ப அதுக்கு மேலேயே வந்து ஏழு அஞ்சு ஆறு அப்படிங்கிற நம்பர் வருது. கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்லிகிட்ருக்கேன், விஷயங்களை கவனிங்க.
ஜனவரி மாதம் சைபர் தொண்ணூற்றி ஒன்று அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? சைபர் தொண்ணூற்றொன்று வந்து சை ஒன்பது சைபர் ஒன்று அப்படிங்கிற நம்பர் தான். ஓகேங்களா? அதே போல் ஜூன் மாதம் அதே ஒன்பது ஒன்று ஜீரோ அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து கலர் வைஸ் நான் கொஞ்சம் மார்க் பண்ணி போட்டிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கலர் வைஸ் மார்க் பண்ணி போட்டிருக்கேன். நேற்று வந்த ரிசல்ட்டோட முன்னாடி நாள் இந்த இடம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு அஞ்சு ஆறுங்கிறது நேத்தியோட ரிசல்ட்டில் நாலு ஆறு அஞ்சுன்னு வந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நாள் பாருங்கள், சைபர் ஒன்று ரெண்டுன்னு இருக்கும். சைபர் ஒன்று ரெண்டு. ஓகேங்களா? நான் சொன்ன நம்பர் வருதுங்களா? அதுக்கு அடுத்த நாள் பாருங்களேன், ரெண்டு ஒன்று மூணு, அதாவது ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற கணக்கு. சரிங்களா? அப்போ இந்த இடம் ரொம்ப ஸ்பெஷலு, அப்போ இந்த இடமும் ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான் இருக்குது. இதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான பேட்டர்ன் இருக்குது. வேறு எங்கெங்கெல்லாம் இந்த நம்பருங்கள் வருதோ எனக்கு தெரிஞ்சு நைன்ட்டி நைன் பர்சன்ட் எடுத்துட்டேன். இந்த ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், சாரி ஃப்ரெண்ட்ஸ், செப்டம்பரில் கீழே இரநூத்தி ஒன்று அப்படின்னு நம்பர் இருக்கும், ஜீரோ ஒன் டூ அப்படின்னு அர்த்தம். நவம்பரில் ஜீரோ ஒன் டூ அப்படிங்கிறது தான் ஒன் ஜீரோ டூவாக இருக்கும். அதுக்கப்புறம் ஜனவரியில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஒன்பது எட்டு, அது வந்து சைபர் சாரி எட்டு ஒன்பது ஜீரோ அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இரநூத்தி பத்துன்னு ஒரு நம்பர் இருக்கும், அது வந்து ஜீரோ ஒன் டூ அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலுன்னு ஜூலை மாதம் ஒரு ரிசல்ட் இருக்கும், க்ரீனில் இருக்கும். ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் மே மாதம் ஏழு எட்டு ஒன்பது. ஓகேங்களா? அந்த ஏழு எட்டு ஒன்பது எங்கே வந்திருக்குன்னா மே மாதத்துல ரெண்டு ரிசல்ட்டாக வந்திருக்கும். மே மாதம் சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் தேதியும் நமக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதியும் ஏழு எட்டு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்தில் இரநூத்தி பத்துன்னு ஒரு நம்பர். ஓகேங்களா? இது எல்லாமே பேட்டர்னு. அப்போ இது எல்லாமே இதுதான் வந்து எல்லாமே நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஃபேன்சி நம்பர்னு சொல்லக்கூடிய நம்பரும் ரம்மி நம்பர்னு சொல்லக்கூடிய நம்பருமே இதுதான். ஓகேங்களா? கணிப்பு ரொம்ப சின்னது அப்படின்னு நினைக்காதீங்க, ரொம்ப சிரமப்பட்டு எடுக்கக்கூடிய கணிப்பு தான் இது. ஆனால் எடுத்தோன்னா வின்னிங் சூப்பராக எடுக்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி எடுக்கும் பொழுது அடுத்த நாள் இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், ஃபேன்சி நம்பராக வரக்கூடிய இந்த ஆறு அஞ்சு நாலுங்கிறது நாலு அஞ்சு ஆறு, அடுத்தது வந்து எட்டு ஏழு ஆறுன்னு வருது. அடுத்தடுத்த நாளில் வருது, இல்லைன்னா அதுக்கு முன்னாடி நாள் வந்து முன்னாடி மாதம் வருது. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், அஞ்சு ஆறு நாலுன்னு வரப்போ ஒம்பது ஜீரோ ஒன்றுன்னு வருது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல அஞ்சு நாலு ஆறுன்னு வரப்போ மேலே ஒன் ஜீரோ டூ வருது, அடுத்து எயிட் சிக்ஸ் செவன் வருது. இந்த இடம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நிறைய ரிசல்ட் வந்திருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிசல்ட் நிறையா வந்திருக்கும். நாலு அஞ்சு ஆறுன்னு அடிக்கிறப்ப மேலே ஜீரோ ஒன் டூன்னு அடித்தாங்க, அப்புறம் டூ ஒன் த்ரீன்னு அடித்தாங்க, டூ ஒன் ஜீரோன்னு அடித்தாங்க, செவன் எயிட் சிக்ஸ்னு அடித்தாங்க, த்ரீ ஃபோர் டூன்னு அடித்தாங்க. இது எல்லாமே கணிப்பு. ஓகேங்களா? இது எல்லாமே நல்ல பேட்டர்னு. இந்த இடத்துல இன்றைக்கி என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத ஸ்பெஷலாக நம்ம பார்க்க போகிறோம். நேற்று வந்து நானூற்றி அறுபத்தஞ்சு ரிசல்ட்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த நானூற்றி அறுபத்தஞ்சு டைரெக்டாக எங்கே வந்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். இந்த நானூற்றி அறுபத்தஞ்சுன்னு வந்தப்போ அடுத்த நாள் ஜீரோ ஒன் நைன் அப்படிங்கிற நம்பர் வருது. ஓகேங்களா? பாக்ஸில் வருது.
ஜீரோ ஒன் நைன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு இடத்துல நானூற்றம்பத்தாறுன்னு வர்றப்ப மேலே வந்து அதுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஒன் டூன்னு அடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஜீரோ ஒன் டூ அப்படின்னு அடிக்கிறாங்க. அந்த நம்பரையும் பார்க்கலாம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிறது நேத்தியோட பாக்ஸில் வந்த ரிசல்ட்டு. மேலே ஒன் ஜீரோ டூ, அது ஜீரோ ஒன் டூ அப்படின்னு வந்திருக்கும். இந்த மாதிரி ஒன் ஜீரோ டூன்னு வருது. அப்புறம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள் அந்த மாதத்துலேயே வந்து டூ ஒன் ஜீரோன்னு ஒரு நம்பர் வந்திருக்கும். ஓகேங்களா? டூ ஒன் ஜீரோ அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடம், இந்த இடம் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னேன். இந்த இடம் பாருங்கள், நாலு அஞ்சு ஆறுன்னு வரப்போ டூ ஒன் த்ரீ, அது ஒன் டூ த்ரீ அப்படின்னு கணக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி இடங்கள்ல எந்தெந்த இடங்கள்லாம் பொறுமையாக வருதுன்னு இந்த மாதிரி நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன், பொறுமையாக பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஐநூற்றி அறுபத்தி நாலுன்னு வரப்போ நைன் ஜீரோ ஒன் அப்படின்னு ஒரு ரிசல்ட் வருது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதத்தில் இந்த ஐநூற்றி அறுபத்தி நாலு வரப்போ ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பர் வருது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன நம்பர் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுநூற்றி ஐம்பத்தி நாலுன்னு வர்றதுக்கு முன்னாடி தொள்ளாயிரத்தி பத்து, அதாவது சைபர் ஒம்ப ஒன்பது சைபர் ஒன்று அப்படிங்கிற நம்பரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வர்றதுக்கப்புறம் ஆறு அஞ்சு நாலு வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஒன்று ஜீரோ அப்படின்னு ஒரு நம்பர் வருது. ஓகேங்களா? மேஜராக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய நம்பரை பாருங்கள். ஜீரோ ஒன் நைன் வந்து மேக்ஸிமம் இந்த நாலு அஞ்சு ஆறுன்னு பாக்ஸில் வரும்போதும் டைரெக்டாக வரும்போதும் அந்த மாதத்துலேயே வின்னிங் வருது, அடுத்த நாளே வருது, அல்லது ஒரு பத்து நாள் கழித்து வருது அப்படிங்கிற மாதிரி பேட்டர்னில் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். சரிங்களா? அதுக்கு பிறகு நம்ம மேக்ஸிமம் எந்தெந்த இடத்துல இந்த நானூற்றி அறுபத்தஞ்சுங்கிற நம்பர் வந்து த்ரீ டிஜிட்டில் வரும்பொழுது பாக்ஸில் வருது அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல வந்து நான் வந்து எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த நம்பரை பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஜீரோ ஒன் நைன் எடுப்போம். அந்த எந்த நம்பர் வந்து என்னென்ன இடத்துல இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், ஐநூற்றி அறுபத்தி நாலு ஜனவரி வந்தப்போ தொள்ளாயிரத்தி ஒன்று வந்திருக்கும். அதே மாதத்தில் சைபர் தொண்ணூத்தொன்று வந்திருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் தொள்ளாயிரத்தி பத்துன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல என்ன வரும், இந்த தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிற நம்பரு ஒன்பது சைபர் ஒன்று அப்படிங்கிற நம்பர் வந்து என்ன நம்பராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், ஒருவேளை இந்த நம்பர் வருமா அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு பிறகு இந்த இடம் ஓகேங்களா, இந்த நாலு அஞ்சு ஆறுங்கிறது நேத்தியோட ரிசல்ட் வந்து நாலு ஆறு அஞ்சு. ஓகேங்களா? அதுக்கு மேலே சைபர் ஒன் டூன்னு ஒரு நம்பர் இருக்குது. இந்த நம்பர் வருமா அப்படின்னு பார்க்குறோம். அந்த நம்பர் வந்து மேக்ஸிமம் அதுக்கு அடுத்தடுத்து பக்க பக்கமாக நிறைய ரிசல்ட்டு வந்திருக்கு. இந்த இடத்துல வந்து டூ not ஒன்றுன்னு வந்திருக்கும். இதை நான் கடைசியாக மார்க் பண்ணி காட்டுறேன், மார்க் பண்ணாமல் விட்டுட்டேன். ஓகேங்களா? ஆனால் அந்த டூ not ஒன்று டூ ஒன் ஜீரோ இது எல்லாமே இந்த நம்பர் தான். நவம்பரில் பாருங்கள், இந்த ஃபைவ் ஃபோர் சிக்ஸ் வந்தப்போ பக்கத்தில் ஒன் ஜீரோ டூ அப்படின்னு ஒரு நம்பர் வருது. ஓகேங்களா? அதனால் பக்கம் பக்கமாக அந்த நம்பர் எங்கெங்கெல்லாம் ரிசல்ட் வந்திருக்குமோ அந்த இடம்லாம் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் போன மாதத்தில் ஆறு அஞ்சு நாலுன்னு வந்தப்போ அந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்று ஜீரோ அப்படின்னு ஃபேன்சி நம்பர் அடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ரம்மி நம்பரை அடிச்சிருப்பாங்க. அப்போ இந்த பேட்டர்ன் வந்துச்சுன்னா இந்த நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு ஒன்று ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வருமா அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் இந்த இடம் ரொம்ப ஸ்பெஷல்னு சொன்ன இடம். இதுக்கு கீழே இந்த டூ ஒன் த்ரீ, இந்த டூ ஒன் த்ரீ எங்கேயுமே ரிசல்ட் இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்த்தேன், என்னால் பார்த்த முடிஞ்ச வரைக்கும் இந்த டூ ஒன் த்ரீ அப்படிங்கிற நம்பர் வந்து நிறைய இடங்கள்ல அடிக்கலை. ஒரே ஒரு ரிசல்ட் வந்துச்சு. இந்த நாலு அஞ்சு ஆறுன்னு வர்றப்ப ஒரே ஒரு ரிசல்ட்டை தான் டூ ஒன் த்ரீன்னு வந்துச்சு. அதாவது ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற கணக்குக்கு ஒரே ஒரு ரிசல்ட்டை தான் வந்துச்சு. அப்போ அந்த நம்பர் இந்த இடத்துல வருமா? அடிக்காத ஒரே ஒரு நம்பரை இன்றைக்கி வைப்பானுங்களா அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஒன் டூ ஒன் த்ரீ அப்படிங்கிற நம்பரை ஒன் த்ரீ டூன்னு வைப்பாங்களா, டூ ஒன் த்ரீன்னு வைப்பாங்களா அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த நம்பரில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த நம்பர் என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ ஒன்று ஒம்பது அப்படிங்கிற நம்பரை வந்து நம்ம ஏ போர்டில் ஸ்பெஷலாக இன்றைக்கி ஒன்று அப்படிங்கிற வைக்கிறோம். ஒன் ஜீரோ நைன்னு வருமா அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஒன் நைன் ஜீரோ வருமா, ஒன் டூ த்ரீன்னு வருமா, one three two one two three அப்படின்னு வருமானு பார்க்குறோம். ஒன் ஜீரோ டூ அப்படின்னு வருமானு பார்க்குறோம். ஓகேங்களா? இந்த மாதிரியான எண்களாக வருமா அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறோம். இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கணிப்பு இருக்குது, நம்ம டைம் இல்லை, நான் அதனால் நாளைக்கு சொல்கிறேன். இந்த விஷயங்களில் உங்களோட கணிப்பில் இந்த இடங்கள் மேட்ச் ஆகுது. நாளைக்கு ஒன்று ஸ்பெஷலாக ஏ போர்டில் வச்சாங்கன்னா, ஐம்பத்தி ஓராவது நாளில் ஏ போர்டில் ஒன்று வச்சாங்கன்னா ஒன் ஜீரோ நைனா, ஒன் நைன் ஜீரோவா, ஒன் டூ த்ரீயா, ஒன் தேர்ட்டி டூவா, ஒன் not டூவா, ஒன் டுவெண்ட்டியா, ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நம்பர் இருக்குது. அஞ்சு நம்பர் ஆறு நம்பர் இருக்குது. இன்னும் ரெண்டு நம்பர் தரேன், அந்த நம்பரையும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரில் யாராவது ஒருத்தங்க எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர் இல்லைன்னா கீழே இருக்கிற நம்பர், இதை மூணு கட்டமாக போட்டிருக்கேன். எது நாளைக்கு உங்களுக்கு ஒன்றுங்கிற மேட்சிங்கோட வருதோ இந்த நம்பர் பேட்டர்னில் ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா வரும். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பருங்களை வந்து விஷயங்கள் வந்து சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். போன மாதத்தில் இந்த ஆறு அஞ்சு நாலு வந்தப்போ நாலு அஞ்சு ஆறு ஆறு ஏழு எட்டு வந்துச்சுங்களா? அதே போல் இந்த இடத்துல என்ன மாதிரி பேட்டர்னில் உட்காரும், அதே மாதிரி பேட்டர்னில் நீங்கள் நம்பரை இந்த நாலு ஆறு அஞ்சு எப்படி வந்து எட்நூற்றி எழுபத்தாறுன்னு வருமா, அல்லது எழுநூற்றி எண்பத்தாறுன்னு திரும்பவும் வருமா, அல்லது அறுநூற்றி எழுபத்தெட்டுன்னு வருமா, அல்லது எப்படி வரும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் லாஜிக்காக திங்க் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு அஞ்சு நாலு வந்தப்போ நாலு அஞ்சு நா ஆறு ரிவர்ஸில் ஆறு ஏழு எட்டு அப்படின்னு வந்துச்சு. இந்த இடத்துல ரிவர்ஸில் வரல, இந்த இடத்துல வந்து நாலு ஆறு அஞ்சுன்னு வந்திருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. அதை நீங்கள் எப்படி வைக்கிறீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த இடம் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சுன்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். சி போர்டில் அஞ்சு, தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் சி போர்டில் அஞ்சு, ரெண்டு ஏழு ரெண்டில் சி போர்டு ரெண்டு, நாலு ஆறு அஞ்சில் சி போர்டு அஞ்சு. அப்போ இந்த இடத்துல என்ன வருது அப்படின்னு பார்ப்போம். போன மாதத்தில் இதே மாதிரி பார்க்கும்போது என்ன கணிப்பு வருதுன்னு பாருங்கள். அஞ்சு அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு, இந்த இங்கே இந்த இடத்துல வந்து அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டுன்னு வரணும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு அப்படின்னு வரணும். அப்போ இந்த இடத்துல எடுக்கலாம். ஏழு ஆறு எட்டு நாலு ஏழுன்னு வருது. இந்த இடத்துல எட்டு ஏழு ஏழு ஆறு நாலுன்னு வரணும். ஓகேங்களா? நாலுன்னு வரும். நல்லா பொறுமையாக பாருங்கள்.
இந்த இடத்துல நாலு ரெண்டு அப்படிங்கிறது, இந்த இடத்துல மூணு ஒன்பது ரெண்டு நாலுன்னு வருது. இந்த இடத்துல ஒன்று நாலு ஆறு ஒன்று மூணு, இந்த இடத்துல கன்ஃபியூஷன் ஆகுது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன நம்பர் வைப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். அப்போ இதில் ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஆறு ஒன்று மூணு இருக்குது. இதில் மூணு ஒம்பது ரெண்டு நாலு ரெண்டுன்னு வருமா அல்லது ஒன்றுன்னு வருமா? அப்போ ஒன் ஃபார்ட்டி டூவா ஒன் தேர்ட்டி த்ரீ ஃபார்ட்டி டூவா அப்படிங்கிறது தான் கணக்கு. கொஞ்சம் நல்லா சூப்பராக யோசிங்க. ஒன் ஃபோர் சிக்ஸ் ஒன் த்ரீயா அப்படின்னு போன மாதம் வந்திருக்கு. த்ரீ நைன் டூ ஃபோர் டூவா அப்படின்னு வருது, அல்லது த்ரீ நைன் டூ ஃபோர் த்ரீயா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டா அப்படிங்கிறது வருது. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு வந்துச்சுன்னா அது ஃபேன்சி நம்பர் கிடையாது. அதனால் மூணு நாலு ரெண்டுன்னு வருமா அப்படின்னு பார்த்தா ரெண்டு மூணு நாலுன்னு வரக்கூடிய நம்பராக இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் விஷயங்களை நான் வந்து இதுதான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒன்றுன்னு வருதுன்னா ஒன்று ட்ரை பண்ணுங்கள், ரெண்டுன்னு வருதுன்னா ரெண்டு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி டூன்னு வருதா அல்லது த்ரீ ஃபார்ட்டி டூ வருதா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதனால் இந்த one forty two important, one thirty two important. நம்ம ஒன் த்ரீ ஃபார்ட்டி டூ அப்படின்னு நம்ம மூணு நாலு ரெண்டுன்னு வச்சோம்னா நம்மளும் அதே மாதிரி தான் மிஷின் யோசிக்கும். அதனால் மூணு நாலு ரெண்டுன்னு வைப்பாங்க எல்லாருமே. அப்படி இந்த மாதிரி பேட்டர்னை கண்டுபிடிச்சாங்கன்னா இந்த மாதிரி மூணு நாலு ரெண்டுன்னு வைப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணலாம், டிஃப்ரெண்ட்டாக ஒன்று நாலு ரெண்டுன்னு நாளைக்கு ஒன்றை கொண்டு வந்து வச்சிடலாம். அதெல்லாம் நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு வச்சுட்டா கன்ஃபியூஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மிஷின் நினைக்கும். மிஷின் என்ன நினைக்குதுங்கிறத நம்ம யோசிக்கிறோம். நாளைக்கு ரிசல்ட்டில் தெரிஞ்சிடும். One forty two, one thirty two. இந்த ஒன் தேர்ட்டி டூ ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த டூ ஒன் த்ரீ அப்படிங்கிற நம்பர் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா நம்பருமே ஒரு நாலு தடவை மூணு தடவை பாக்ஸில் அடிச்சுட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற நம்பர் வந்து அடிக்கவே இல்லை. ஓகேங்களா? ஒன் டூ த்ரீங்கிறத அடிக்கலை. அதை தான் நம்ம இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் ஒரே ஒரு தடவை வந்ததுனால அந்த நம்பரை திரும்ப நாளைக்கு கொண்டு வருவாங்களா, ஒன் தேர்ட்டி டூ அப்படின்னு கொண்டு வருவாங்களா, இல்லை அந்த த்ரீ ஃபார்ட்டி டூ ரெண்டு மூணு நாலுன்னு கொண்டு வரல அதிகமாக. சரிங்களா? அதுவும் நல்லா பார்க்கணும். ஏன்னா ஒரு கணிப்பை வந்து எந்த அளவுக்கு நம்ம மேக்ஸிமம் பார்க்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் மூணு நாலு ரெண்டுங்கிறது ரெண்டு மூணு நாலுமே நிறையா தடவை வரல. அதனால் ஒரே ஒரு தடவை வந்துச்சு. டூ ஒன் த்ரீயும் த்ரீ ஃபோர் டூவும் ஒரே ஒரு தடவை தான் வந்திருக்கு. ஓகேங்களா? அதனால் அந்த த்ரீ ஃபோர் டூ அப்படின்னு இந்த இடத்துல நான் இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குறேன். ஒரே ஒரு செட்டு, சிங்கிள் செட்டு ட்ரை பண்ணுங்கள். த்ரீ டிஜிட்டில் மற்ற நம்பரை கூட நீங்கள் நீங்கள் பன்னெண்டு ரூபா டோக்கனோ அஞ் அஞ்சாயிரரூவா ப்ரைஸ்க்கோ கம்மியாக நீங்கள் ஒரு பத்து ரூபா டோக்கனோ பன்னெண்டு ரூபா டோக்கனோ பதிமூணு ரூபா டோக்கனோ கூட போட்டுங்க. ஆனால் த்ரீ ஃபோர் டூவை மிஸ் பண்ணாமீங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். த்ரீ ஃபோர் டூன்னு ட்ரை பண்ணுங்கள், ஒன் ஃபார்ட்டி டூ அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? அதனால் விஷயங்கள் வந்து ரொம்ப கிளியராக உங்களுக்கு பொறுமையாக சொல்லிட்டேன். டைம் ஆனிச்சுன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி பேட்டர்ன் எடுக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு தான். கொஞ்சம் பொறுமையாக நம்ம நிதானமாக யோசிச்சிங்கன்னா இந்த எண்களில் வரக்கூடிய எண்களை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க.
நான் ஆல்ரெடி வீடியோ தொடக்கத்தில் கொடுத்த அந்த நம்பரை கண்டிப்பாக நீங்கள் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதத்தில் அதே தொடர்ந்து ரெண்டு மூணு ரிசல்ட்டுகள் வரும். இந்த சார்ட்டை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? எப்பயெல்லாம் அந்த fancy number one two three two one three, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன் டூ, இந்த மாதிரி லைனாக ஏழு எட்டு ஆறு, ஆறு ஏழு எட்டு, அஞ்சு ஆறு ஏழு, ஏழு எட்டு ஒன்பது, சைபரு ஒன்று ரெண்டு, இந்த மாதிரியான எண்கள்லாம் வரும்போது அடுத்து நம்ம எப்படி ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன். இந்த விஷயத்தை நீங்கள் தான் ட்ரை பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதனால் என்னோடய சிங்கிள் ஷாட் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? அதனால் இந்த விஷயங்களில் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த கணிப்பு கொடுத்துருக்கேன். இந்த பேட்டர்ன் உங்களுக்கு புதுசாகவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் thanks அப்படின்னு போடுங்க, அல்லது டீன்னு போடுங்க. சரிங்களா? நேற்று நிறையா பேர் வந்து எஸ்ன்னு போட்டாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் போட்டிங்க. ஒரு அஞ்சாறு நண்பர்கள் வந்து ஒரு பத்து எண்களுக்கு குறைவாக வந்து நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் வந்து இன்னும் நல்ல ஒரு கணிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் எடுக்கக்கூடிய எண்களை தான் நான் உங்களுக்கு தினமும் தரேன். அதை வந்து நீங்கள் எடுத்து நல்ல முறையில் ஒரு வின்னிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். சரிங்களா? என்றைக்கு நாளும் என்றைக்காவது ஒரு நாள் நல்ல ஒரு தரமான ஒரு வின்னிங் கிடைச்சிரும். பட் இன்றைக்கே அது கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.